அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும்போதும் கண்டிப்பாக இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்குங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இந்த பொருள் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். அதில் முதலாவதாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு முருகப்பெருமானுடைய பக்தர் என்றால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பா முன்னாடி உங்களுக்கு ஒரு ஜோதிடத்தில் சந்தேகம் இருக்குது, இதை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே போல் உங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை, பிரச்சனை, கடன் தொல்லை இது மாதிரிலாம் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியிலும் அந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இனிமே நடக்க போகுது அப்படின்னும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது ஒரு பிரம்பும் கற்பூரமும் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருதுங்க. கடைசியாக அங்கு வைக்கோல் வைக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு சமீபத்தில் இப்போ ஆறாம் தேதி இந்த பிரம்பும் கற்பூரமும் பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இதனால் இனிமேல் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. ஜோதிடத்தின்படி சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு மாதம் சஞ்சாரம் செய்யக்கூடியவராக இருக்காரு. அந்த வகையில் கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு இந்த மார்ச் பதினைந்தாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த சூரியன் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்தில் சில ராசிக்க ராசியை சேர்ந்தவங்களுடைய வாழ்க்கையில் மரியாதை, தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரிக்கும் அப்படின்னும் அதில் குறிப்பிட்டு மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குறிப்பிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய ராசிக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதிலும் ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை நடக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் சொல்லப்படுது. சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கையானது மேஷம் ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தில் நடக்குதுங்க.
ஏழரை சனி தொடங்க இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதனால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னும், இனி வரக்கூடிய நாட்களில் உடல்நல பிரச்சனைகள் சின்ன சின்னதாக இருக்கும். கை கால் வலி போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். சிலருக்கு தூக்கமின்மை போன்ற தொந்தரவுகள் கூட வரலாம். இதனால் உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறதுல சிக்கல் கூட ஏற்படலாம். மனதில் இனம் புரியாத பயம், பதட்டம் இவையெல்லாம் ஏற்படலாம். எதிரிகளுடைய விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க மேஷராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைக்கும்போது இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைத்து நிறைய பொருள் வச்சுருக்காங்க. அதற்கு உதாரணமாக நிறைய பொருளை சொல்லலாம். அந்த வகையில் தற்போது வைத்திருக்கக்கூடிய இந்த பிரம்பு மற்றும் கற்பூரத்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்பது போல மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேஷராசிக்காரர்களுக்கு மேலும் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவு பண வரவு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத வகையில் பண வரவிற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயம் வரக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பண விரயம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். உடல் நலத்தில் அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. நமக்கு பிரச்சனையெல்லாம் இல்லை, சின்ன பிரச்சனை தானே, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்லாம் எடுக்காமல் நீங்கள் உடனே மருத்துவரை போய் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கிறது நல்லது. மருத்துவ செலவு ஏற்படுது அப்படின்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவ செலவும் ஏற்படலாம். ஆனால் அவையெல்லாம் பெரிய அளவு உங்களை அளவில் உங்களை பாதிக்காது. இது மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் வீட்டில் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது நன்மையை கொடுக்கும். எந்த ஒரு முடிவையுமே நீங்கள் எடுப்பதாக இருந்தாலும் பிறருடைய ஆலோசனையை கேட்டு எடுக்கிறது மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அப்படின்னு பார்த்தா சற்று அதிகமாகத்தான் இருக்கும். உடன் பணிபுரியவர்களை நம்பி எந்த ஒரு வேலையிலுமே நீங்கள் ஒப்படைக்காம நீங்களே செய்யறது தான் மிகவும் நல்லது. இது மட்டும் இல்லாமல் பிரச்சனையில இருந்து தப்பித்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் எதிர்பாராத சம்பள உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பதவி உயர்வும் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்வீங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு தங்களுடைய கூட்டாளிகளுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையலாம். இனி வரக்கூடிய நாட்களில் மேலும் சிறப்பு மிகுந்த நாட்களாக திகழ்வதால் நீங்கள் தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு மேற்கொண்டு வாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பெற்று கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது இதே போல் பரவலாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கறதாகத்தாங்க இருக்குது.
மேலும் சுக்கிரன் உங்களுக்கு பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறாரு. முழுவதுமாக இன்னை பங்குனி மாதத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக உண்டாகும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் வெளியூர் பயணங்கள் உண்டாகலாம். பிள்ளைகள் போக பிள்ளைகள் போக நினைத்த இடங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அவங்கள அழைச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராசி ராசிநாதனாகிய செவ்வாய் பதினோராம் இடத்துல அமர்வதால் திடீர் பண வரவு, செல்வாக்கு இவையெல்லாம் உண்டாகும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. செவ்வாய் சனி பகவானுடன் சேர்வதால் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. மேஷராசிக்காரர்கள் அபிராமி அந்தாதி கேட்பது மிக மிக நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். மேலும் நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது, எழுபத்தி ஐந்தாவது பாட்டை படிப்பது நல்ல ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகள் விஷயங்கள்ல நீங்கள் கோபதாபம் இல்லாமல் நடந்துக்கிறது நல்லது. பிள்ளைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டியது சிறப்பு. பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுங்க. எதிரிகள் உங்களுக்கு விஷயத்துல இருந்து வந்த பதட்டங்கள் கூட முழுமையாக நீங்கி போகும் அப்படின்னே சொல்லலாம். வழக்கு போன்ற விஷயங்கள்ல ஜெயிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. திடீர் யோகங்கள், அது அதிர்ஷ்டம் இவை எல்லாமே உண்டாகும். தேக ஆரோக்கியத்தில் மு முதுகு தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள், சளி பிரச்சனைகள் ஏற்படலாம். உள்ளூர், வெளியூர், தொலைதூர பயணங்கள், உங்களுடைய குடும்பத்தில் நல்ல காரியங்கள், அனுகூலமான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. சுப விரய சாணத்தில் உங்களுக்கு பிராப்தம், வீடு கட்டுவது போன்ற விஷயங்கள்லாம் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுங்க. அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுல மேன்மையை காண்பீங்க. அதே போல் எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். இதுவரை இருந்து வந்த அனைத்து பதட்டங்கள்ல இருந்தும் நீங்கள் விடுதலையாகி கண்டிப்பாக நல்ல ஒரு இடத்தை அடைவீங்க. பெரிய மகான்களை சந்திப்பது, குருமார்களை சந்திப்பது, தெய்வ காரியத்தில் ஈடுபடுவது, தொழிலில் உங்களுக்கு தள்ளிக்கொண்டே போன காரியங்களை கூட நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. வேலைகளை பிரித்து வழங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சனி மாறுவதால் உடற்பயிற்சி செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபட்டு வர்றது நல்லது. நல்ல விஷயங்கள் ஏற்படும். பெருமாளுடைய வழிபாடு வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி உங்களுக்கு ஒவ்வொரு செயலிலுமே இனி வரக்கூடிய காலகட்டம் மிகவும் நன்மையான காலகட்டமாகவே இருக்குது. நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கண்டிப்பாக பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இது மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? அப்போது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேஷம் ராசிக்கு சனி பயிற்சி உண்டு. சனி பயிற்சியில் சனி பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் நீங்கள் இனிமேல் சனி பகவானுடைய வழிபாடை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நவக்கிரகங்களுடைய வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே பெற்றுக் கொடுக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் கோவிலில் அந்த பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.